ஜெமினி ஏஐ மூலம் வேலைக்கு தயாராக இருங்கள். உங்கள் புத்திசாலித்தனமான தொழில் உதவியாளர். சரியான வேலையை கண்டுபிடிப்பதில் அல்லது அதற்கு தயாராவதில் கூட நீங்கள் சிரமப்படுகிறீர்களா? ஜெமினி ஏஐ உடன் வேலைக்கு தயாராக இருக்க சில வழிகளை முயற்சிப்போம். ஜெமினி ஏஐ கொண்டு வேலைகளை கண்டுபிடித்தல். சரியான வாய்ப்புகளை கண்டுபிடிக்க போராடுகிறீர்களா? வேலை போர்ட்டல்களைப் போலவே ஜெமினி ஏஐ உங்களுக்கு சரியான வேலையை கண்டுபிடிக்க உதவும். உங்களுக்கு விருப்பமான வேலை, திறன்கள் மற்றும் இருப்பிடத்தை உள்ளிடுங்கள். மேலும் இது வேலை பட்டியல்களை உருவாக்கும், தொழில் விருப்பங்களை பரிந்துரைக்கும், மேலும் உங்கள் திறமைகளுக்கு பொருந்துமாறு உங்கள் தேடலை செம்மைப்படுத்தும். இந்த பிராம்ப்டை முயற்சிக்கவும். எனது கல்வி தகுதிகள் மற்றும் ஆர்வங்களின் அடிப்படையில் இருப்பிடமில் பொருத்தமான வேலை விருப்பங்களை கண்டறியவும் என உள்ளிடுங்கள். எனது கல்வி தகுதிகள் மற்றும் ஆர்வங்கள் ஆகியனவாகும். ஒரு ரெஸ்யூம் எழுதுதல். ரெஸ்யூம் எழுதுவதற்கு போராடுகிறீர்களா? ஜெமினி ஏஐயின் உதவியை ஒரு ரெஸ்யூம் எழுதுவதற்கு பயன்படுத்திக் கொள்வோம். இந்த பிராம்ப்டை முயற்சிக்கவும். பதவியின் பெயரை இடவும். ஒரு விண்ணப்பத்தை எழுது என உள்ளிடுங்கள். அதற்கான கல்வி தகுதிகள் மற்றும் ஆர்வங்களை முன்னிலைப்படுத்தவும். கல்வி தகுதிகள், ஆர்வங்களை இடவும். பொறுப்பு துறப்பு. செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட ரெஸ்யூம்களை கோரும்போது உங்கள் முகவரி, மின்னஞ்சல் ஐடி அல்லது தொலைபேசி எண் போன்ற தனிப்பட்ட தகவல்களை பகிர்வதை தவிர்க்கவும். நேர்காணல்களுக்கு தயாராதல். நேர்காணல்களை பற்றி கவலைப்படுகிறீர்களா? ஜெமினி ஏஐ பொதுவான நேர்காணல் கேள்விகளை உருவாக்கி கொடுக்கும், பதில்களை பரிந்துரைக்கும் மற்றும் நம்பிக்கையுடன் பயிற்சி செய்ய உங்களுக்கு உதவ தேவையான பின்னூட்டத்தை வழங்கும். இந்த பிராம்ப்டை முயற்சிக்கவும். ஒரு நேர்காணல் பயிற்சியாளராக செயல்படு என உள்ளிட்டு, வேலை தலைப்பு என்பதற்கு ஏற்ப எனக்கான ஒரு நேர்காணலை நடத்து என கேளுங்கள். கூடுதல் உதவிக்குறிப்புகள். ஜெமினி ஏஐ உங்களுக்கு உதவ இன்னும் இரண்டு வழிகள் உள்ளன. ஜெமினி ஏஐயால் வேலை விளக்கங்களை பகுப்பாய்வு செய்ய முடியும், மேலும் நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய முக்கிய திறன்களை முன்னிலைப்படுத்தும். இது உங்கள் அனுபவம் மற்றும் திறமைகளின் அடிப்படையில் மாற்று தொழில் வழிமுறைகளை பரிந்துரைக்கலாம். வேலையை கண்டறிதல் முதல் நேர்காணலுக்கு தயார் செய்து கொள்வது வரை ஜெமினி ஏஐ உங்கள் தொழில் உதவியாளர். நிபுணர்களுடன் செயற்கை நுண்ணறிவு ஆலோசனையை நீங்களும் மீண்டும் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட தரவை பகிர்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஏஐ உங்களுக்கு வேலை தேடலை எவ்வாறு எளிதாக்கும்? கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.